Okay, your time start now. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆதினி ஐயனார் துணையோடு தாளமடை கருப்சாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டியைச் சேர்ந்த KPR Kumar அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் தொண்டான்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணத்தினுடைய வரலாற்று சிறப்பு மிக்க 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதினி ஐயனார் துணையோடு தாழைமலை கருப்புசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் வேலூர் நாடு கள்ளராஜனிப்பட்டியைச் சேர்ந்த KPR Kumar அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் தொங்கான்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Managiri Thalakkavur real estate V Raja அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் முத்துமணி தேவர் வீரமா காளியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையோடு SVG அஞ்சாமடை வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்காங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை நிலைநாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதினி ஐயனார் துணையோடு தாளமணி கருப்பசாமி துணையோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar அவரது கருப்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் தொங்கான்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ரூபாய் 500 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா சார்பாக வெயிட்டிங்ல இருக்கு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் திரு குணசேகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மலம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான அமராவதி நாடு மேல மாகாண மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்கள்? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாம் அமைதியா இருக்க எங்கப்பா ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா போட்டினா இதுல அவட்டே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா தம்பி சப்சிடி ஆறாயிரமா கூட உட்காந்துரு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமாகாணம் கணபதி வேளார் அவர்களுடைய மகள் இந்திராணி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ரூபாய் 300 சிறப்பு பரிசு. அரியக்குடி பேனாரினா விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை நிலை நாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லராணிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழூரை சேர்ந்த கொங்கான்குழு வீரர்களால் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க பாப்பா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தம்பி சப்ஸ்டியூட் ஆரவாரமான கூட சப்ஸ்டியூட் பேசாம உட்காரு. விளையாட ரொம்ப தெரியாதா? நீ சொல்லி தெரியுமா? பேசாம உட்காரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அருமையா.